எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம ஆஸ்ட்ரோ தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறோம். இன்னைக்கு நாள் விடியும் போதே கொண்டாட்டமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்சு இருக்கட்டும். முதலாவதாக நேயர்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு தேதி 25 டிசம்பர் மாசம் 2025ஆம் வருஷம். கிழமைன்னு பார்த்தா வியாழக்கிழமை. தமிழ்ல இது மார்கழி மாசம் 10ஆம் தேதி. இன்னைக்கு திதி, நட்சத்திரம் மற்றும் விசேஷம் என்னன்னு பாப்போம். விசேஷம், இன்னைக்கு உலகமே கொண்டாடுற கிறிஸ்துமஸ் பண்டிகை. இயேசுபிரான் பிறந்த இந்த நாள்ல அன்பு, சமாதானம் பெருகட்டும். இது அரசு விடுமுறை நாள். ஆன்மீக ரீதியா பார்த்தா இன்னைக்கு முருகப்பெருமானுக்கு உகந்த சஷ்டி விரதம் மற்றும் விநாயகருக்குரிய பிள்ளையார் நோன்பு இருக்கு. மேலும் முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்களின் பிறந்த நாளும் இன்னைக்கு தான். திதி, இன்னைக்கு வளர்பிறை பஞ்சமி திதி, மதியம் 1:26 மணி வரை, அதுக்கப்புறம் ஷஷ்டி திதி. நட்சத்திரம், இன்னைக்கு நாள் முழுக்க அவிட்டம் நட்சத்திரம் இருக்கு, இரவு 12:36 மணி வரை. நல்ல நேரம் எப்போன்னு குறிச்சுக்கோங்க. காலையில 10:45லிருந்து 11:45 வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. மாலையில நல்ல நேரம் குறிப்பிடப்படவில்லை. கவனமா இருக்க வேண்டிய நேரம், ராகு காலம் மதியம் 1:30 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும். யமகண்டம் காலையில 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். குளிகை காலையில 9 மணியிலிருந்து 10:30 மணி வரைக்கும். சந்திராஷ்டமம், இன்னைக்கு சந்திராஷ்டமம் யாருக்கு இருக்குன்னா ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. பண்டிகை நாளா இருந்தாலும் வெளியூர் பயணங்களின் போதும் வாகனங்களை ஓட்டும் போதும் கூடுதல் கவனம் தேவை. சரி, இப்போ 12 ராசிக்கும் இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்குன்னு அந்த பட்டியலில் உள்ளபடி சுருக்கமா பாப்போம். மேஷம், மன அமைதிக்காக டென்களை தீர்த்திடுங்கள். நீண்ட காலம் நிலுவையாக உள்ள பாக்கிகள் வசூலாகும். உடல் நலமின்றி இருக்கும் உறவினரை போய் பாருங்கள். உங்களுடன் இருப்பதே உலகில் அர்த்தமுள்ளதாக காதலருக்கு தோன்றும். வேலையில் தவறை ஒப்புக்கொள்வது உங்களுக்கு சாதகமாக அமையும். ஆனால் அதை எப்படி இம்ப்ரூவ் செய்வது என்று ஆய்வு செய்ய வேண்டும். நீங்கள் புண்படுத்தியவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். எல்லோரும் தவறு செய்பவர்கள்தான், ஆனால் அதையே திரும்பவும் செய்பவர்கள் முட்டாள்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கடந்த காலத்தை சேர்ந்த ஒருவர் உங்களை தொடர்பு கொள்வார். இது நினைவில் கொள்ளும் நாளாக மாறும். இன்று மீண்டும் இன்னொரு முறை உங்கள் துணை மேல் காதல் வசப்படுவீர்கள். அதிர்ஷ்ட எண் 2. ரிஷபம், எதிர்பாராத பயணம் களைப்பை ஏற்படுத்தி ஆத்திரமூட்டலாம். உடலுக்கு ஆயில் மசாஜ் செய்து தசைகளுக்கு நிவாரணம் கொடுங்கள். இந்த நாளில் நீங்கள் பணம் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் நீங்களும் தர்மம் செய்ய வேண்டும். ஏனெனில் இது உங்களுக்கு மன அமைதியை தரும். குடும்பத்தினர் ஒன்று சேரும்போது நீங்கள் மையமானவராக இருப்பீர்கள். வேலையில் அழுத்தம் அதிகமாவதால் மனதில் கலக்கம் தோன்றும். நாளின் பிற்பகுதியில் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தொழிலில் நிபுணத்துவத்துக்கு சோதனை ஏற்படும். விரும்பிய ரிசல்ட்டை பெறுவதற்கு முயற்சிகளில் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் உங்கள் குறைபாடுகளை சரி செய்ய வேண்டும். இதற்காக நீங்கள் உங்களுக்காக நேரம் ஒதுக்க வேண்டும். உங்கள் கடந்த கால ரகசியம் ஒன்றை அறிந்து உங்கள் துணை காயப்படக்கூடும். அதிர்ஷ்ட எண் 1.
மிதுனம். உங்களின் அபரிமிதமான சிந்தனை திறன் இயலாமையை எதிர்த்து போரிட உதவும். பாசிட்டிவ் சிந்தனைகளின் மூலமாக மட்டுமே இந்த பிரச்சனையை நீங்கள் சமாளிக்க முடியும். தாமதிய நிலுவைகள் வசூலாகும் என்பதால் பண நிலைமை மேம்படும். குடும்ப ரகசிய செய்தி உங்களை ஆச்சரியப்படுத்தலாம். நீங்கள் சுமையற்றதைப் போல கருத்தை முன்வைப்பதில் திளைத்து போவீர்கள். சகக்களும் சீனியர்களும் முழு ஒத்துழைப்பு தருவார்கள் என்பதால் அலுவலக வேலை சூடுபிடிக்கும். தூரமான இடத்திலிருந்து மாலையில் பின்பகுதியில் எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும். இன்று உங்கள் துணை மேல் இன்னும் அதிகமாக காதல் வசப்படுவீர்கள். அதிர்ஷ்ட எண் 8. கடகம். கண்புரை நோயுள்ளவர்கள் மாசுபட்ட பகுதியை செல்வதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் புகை உங்கள் கண்களை மேலும் பாதிக்கலாம். முடியுமானால் சூரிய வெளிச்சத்தில் அதிகம் செல்வதை தவிர்த்திடுங்கள். ஒரு குடும்ப உறுப்பினரின் நோய் காரணமாக நீங்கள் நிதி சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். ஆயினும் இந்த நேரத்தில் பணத்தை விட அவர்களின் உடல்நிலை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டும். நண்பர்கள் கூடுமிடங்களில் உங்களின் நகைச்சுவை இயல்பு உங்களை பிரபலமாக்கும். இந்த நாளை நினைவு முழுவதும் மறக்க முடியாத நாளாக இருக்கும். இன்று காதல் செய்யும் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். நல்ல சிந்தனை உள்ளவர்களை டீல் செய்யும் போது இன்று நீங்கள் பெறும் அடித்தனமான நரிவு உதவும். இன்று நீங்கள் உங்கள் மனைவியுடன் நேரத்தை செலவிட போதுமான நேரம் கிடைக்கும். உங்கள் அன்பை பார்த்து உங்கள் காதலி இன்று உற்சாகமாகிடுவார். விருப்பப்பட்ட சமயத்தில் உணவு கொண்ட நாளாக இது இருக்கும். அதிர்ஷ்ட எண் 3. சிம்மம். இன்னும் வறந்த மனதுடன் இருக்க நீங்கள் உங்களை நீங்களே தூண்டிக்கொள்ள வேண்டும். அது நம்பிக்கையும் வளைவு கொடுக்கும் தன்மையும் அதிகரிக்கும். ஆனால் அதே சமயத்தில் அயம், வெறுப்பு, பொறாமை, பழிவாங்குதல் போன்ற நெகட்டிவ் உணர்ச்சிகளை விட்டொழிக்க தயாராகுங்கள். செலவை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். அவசியமானவற்றை மட்டும் இன்று வாங்குங்கள். தினசரி வேலை அட்டவணையிலிருந்து விடுபட்டு நண்பர்களுடன் இன்று வெளியே செல்லுங்கள். உங்கள் அன்புக்குரியவர் உங்களின் வார்த்தைகள் புரியவில்லை என்று நீங்கள் நினைத்தால் இன்று அவர்களுடன் நேரத்தை செலவிட்டு உங்கள் விஷயங்களை தெளிவாக அவர்கள் முன் வையுங்கள். எந்த புதிய கூட்டு முயற்சிகள் மற்றும் பார்ட்னர்ஷிப்பில் கையெழுத்திடும்போது தள்ளியிருங்கள். இன்று நீங்களாக முன்வந்து செய்யும் வேலை நீங்கள் உதவும் நபருக்கு உதவியாக இருப்பது மட்டுமல்ல, உங்களையே இன்னும் பாசிட்டிவாக பார்க்க உதவும். இதுவரை நீங்கள் செய்த கடின உழைப்பு இன்று உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். அதிர்ஷ்ட எண் 1. கன்னி. உடல் நலம் மிக சரியாக இருக்கும். இருப்பிடத்திற்கான முதலீடு லாபகரமாக இருக்கும். ஒரே மாதிரியான வேலை அட்டவணையிலிருந்து விடுபட்டு இன்று நண்பர்களுடன் வெளியே செல்லுங்கள். காதலில் ஆனந்த பரவசத்தை சிலர் காண்பார்கள். சிலருக்கு தொழில் முன்னேற்றம் கிடைக்கும். இரவில் அலுவலகத்திலிருந்து வீட்டுக்கு வரும்போது நீங்கள் இன்று கவனமாக வாகனம் ஓட்ட வேண்டும். இல்லையெனில் விபத்து ஏற்படலாம் மற்றும் பல நாட்கள் நீங்கள் நோய்வாய்ப்படலாம். உங்கள் களிப்பான திருமண வாழ்வில் இன்று மிக அழகான நாள். அதிர்ஷ்ட எண் 8.
துலாம். விளையாட்டிலும் வெளிப்புற ஆக்டிவிட்டிகளிலும் பங்கேற்பது உங்கள் சக்தியை மீட்டெடுக்க உதவியாக இருக்கும். இருப்பிடத்திற்கான முதலீடு லாபகரமாக இருக்கும். பிள்ளைகள் படிப்பின் மீது கவனம் செலுத்தி வருங்காலத்திற்கு திட்டமிட வேண்டும். காதலருடன் பழிவாங்கும்படி நடந்து கொள்வதால் எந்த பலனும் கிடையாது. மாறாக நீங்கள் அமைதியாக காதலர் மீதுள்ள உண்மையான உணர்வை விளக்க வேண்டும். தகுதியுள்ள அலுவலர்களுக்கு பதவி உயர்வு அல்லது பண பயன் கிடைக்கும். இந்த ராசிக்காரர் மிகவும் சுவாரஸ்யமானவர். சில நேரங்களில் அவர்கள் மக்களினிடையே, சில நேரங்களில் தனியாக நேரத்தை செலவிடுவது அவ்வளவு எளிதாக இருந்தாலும் இன்று நீங்கள் நிச்சயமாக உங்களுக்காக சில நேரம் ஒதுக்க முடியும். உங்கள் துணையின் உறவினர் உங்கள் இனிமையான திருமண வாழ்வின் அமைதியை கெடுக்கக்கூடும். அதிர்ஷ்ட எண் 2. விருச்சிகம். உடல் நலம் மற்றும் தோற்றத்தை மேம்படுத்திக் கொள்ள நிறைய நேரம் கிடைக்கும். யாரிடமிருந்தும் கடன் வாங்கியவர்கள் எந்த சூழ்நிலையிலும் கடனை திருப்பி செலுத்த வேண்டியிருக்கும். இது பொருளாதார நிலைமையை கொஞ்சம் பலவீனமாக்கும். வேலையில் டென்ஷன் மனதை ஆக்கிரமித்துக் கொண்டு குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுக்கு நேரம் ஒதுக்க முடியாது. உங்கள் அன்புக்குரியவருக்கு உங்களின் நீண்ட காதல் ஆறு போல இருக்கும். உங்கள் வேலையில் திறமையை அதிகரிக்க புதிய டெக்னிக் பயன்படுத்துங்கள். உங்களை நெருங்க கவனிப்பவர்கள் உங்களுடைய ஸ்டைல் மற்றும் தனிப்பட்ட செயல்முறையில் ஆர்வம் கொள்வார்கள். இந்த நாளை சிறப்பானதாக்க மறைந்திருக்கும் தகுதிகளை பயன்படுத்துவீர்கள். மிரட்டலான விரறு நிலையும் செக்கும் அதை பற்றி நீங்கள் நிச்சயமாக கேள்விப்பட்டிருப்பீர்கள். விருச்சிகம். உடல் நலம் மற்றும் தோற்றத்தை மேம்படுத்திக் கொள்ள நிறைய நேரம் கிடைக்கும். யாரிடமிருந்தும் கடன் வாங்கியவர்கள் எந்த சூழ்நிலையிலும் கடனை திருப்பி செலுத்த வேண்டியிருக்கும். இது பொருளாதார நிலைமையை கொஞ்சம் பலவீனமாக்கும். வேலையில் டென்ஷன் மனதை ஆக்கிரமித்துக் கொண்டு குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுக்கு நேரம் ஒதுக்க முடியாது. உங்கள் அன்புக்குரியவருக்கு உங்களின் நீண்ட காதல் ஆறு போல இருக்கும். உங்கள் வேலையில் திறமையை அதிகரிக்க புதிய டெக்னிக் பயன்படுத்துங்கள். உங்களை நெருங்க கவனிப்பவர்கள் உங்களுடைய ஸ்டைல் மற்றும் தனிப்பட்ட செயல்முறையில் ஆர்வம் கொள்வார்கள். இந்த நாளை சிறப்பானதாக்க மறைந்திருக்கும் தகுதிகளை பயன்படுத்துவீர்கள். மிரட்டலான வேறு நிலையும் செக்கும் அதை பற்றி நீங்கள் நிச்சயமாக கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதிர்ஷ்ட எண் 4. தனுசு. மன அழுத்தத்திற்கான மருந்தாக புன்னகை வேலை செய்யும். இன்று பல புதிய நிதி திட்டங்கள் உங்களிடம் வைக்கப்படும். எந்த கருத்தும் தெரிவிப்பதற்கு முன் அவற்றின் சாதக பாதங்களை கவனமாக பாருங்கள். உங்கள் வீட்டு சூழ்நிலையில் மாற்றங்கள் செய்வதற்கு முன் மற்ற எல்லாவற்றையும் நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். காதலரின் அம்பிலிருந்து தப்பிப்பது கஷ்டம். நீங்கள் எதை செய்தாலும் ஆணையிடும் நிலையில் இருப்பீர்கள். இன்று உடனடி கவனம் செலுத்த வேண்டிய நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இன்று உங்கள் துணை ஒரு முக்கியமான விஷயத்தில் உங்களுக்கு உதவி புரிவார். அதிர்ஷ்ட எண் 1.
மகரம், முன்கோபத்தால் சில பிரச்சனை ஏற்படலாம். வேகமாக முடிவெடுக்காதீர்கள். எதுவும் கிளையான என அவசியமில்லை என இருப்பதை செய்ய வேண்டாம். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் ஜாலியாக இருக்கும் நேரம். இன்று உங்கள் அன்புக்குரியவர் உங்களின் தாறுமாறான நடத்தையை சமாளிக்க முடியாமல் ரொம்பவும் திணறுவார். இந்த ராசியின் சிறு வியாபாரிகள் இன்று இழப்பை சந்திக்க நேரிடும். ஆயினும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உங்கள் கடின உழைப்பு சரியான திசையில் இருந்தால் நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். பயணம் செல்வதாக இருந்தால் எல்லா ஆவணங்களையும் எடுத்துக்கொண்டீர்களா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். எல்வாசி இருப்பவர் தனது பிறந்த நாளை மறந்தது போன்ற விஷயத்துக்கு உங்கள் மேல் கோபத்தில் இருக்கலாம். ஆனால் மாலையில் அந்த ஊடல் மறையும். அதிர்ஷ்ட எண் 1. கும்பம், உங்கள் உற்சாகத்தை அதிகரிக்க மனதில் அழகான மதிப்புமிக்க படத்தை பதிய வையுங்கள். நிதி நிலைமை நிச்சயமாக மேம்படும். உங்கள் அழகும் பர்சனாலிட்டியும் சில புதிய நண்பர்களை உருவாக்க உதவியாக இருக்கும். உங்கள் காதல் கதை இன்று ஒரு புதிய திருப்பத்தை எடுக்கலாம். உங்கள் பங்குதாரர் இன்று திருமணத்தை பற்றி உங்களிடம் பேசலாம். இந்த விஷயத்தில் நீங்கள் எந்த முடிவை எடுப்பதற்கு முன் கருத்தில் கொள்ள வேண்டும். இன்று உங்கள் வேலையில் உங்கள் பாஸ் பாராட்டக்கூடும். இது நீங்களே நேரம் கொடுக்க முயற்சிக்கும் நாளாக இருந்தாலும் உங்களுக்காக நேரம் கிடைக்காது. இன்று உங்கள் துணை ஒரு முக்கியமான விஷயத்தில் உங்களுக்கு உதவி புரிவார். அதிர்ஷ்ட எண்
மீனம், உடற்பயிற்சி செய்து உடல் எடையை கட்டுப்படுத்துவீர்கள். இன்று முதலீடுகள் தவிர்க்கப்பட வேண்டும். திருமண ஒப்பந்தம் செய்து கொள்ள நல்ல சமயம். ரொமான்ஸுக்கான வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் குறுகிய நேரம்தான் இருக்கும். முக்கியமான ஃபைல்களை எல்லா வகையிலும் முழுமையாக முடித்துவிட்டதாக உறுதியாக தெரிந்தால் தவிர பாஸிடம் ஒப்படைக்காதீர்கள். இலவச நேரத்தில் நீங்கள் இந்த நாளில் எந்த விளையாட்டையும் விளையாடலாம். ஆனால் இந்த நேரத்தில் ஒருவித சம்பவம் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக இருங்கள். திருமண வாழ்க்கையில் ஒரு கடினமான அத்தியாயத்தை சந்தித்த பின் இன்று உங்கள் வாழ்வில் மீண்டும் வசந்தம் வீசும். அதிர்ஷ்ட எண் 5. இன்னைக்கொரு பொன்மொழி. ஒரு கை தட்டினால் ஓசை வராது. எந்த ஒரு பெரிய காரியத்தையும் நாம தனியா சாதிக்கிறத விட எல்லாரும் ஒற்றுமையா சேர்ந்து செஞ்சா வெற்றி நிச்சயம். குடும்பமா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, ஒற்றுமையே பலம். மறுபடியும் உங்க எல்லாருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். தினமும் இதே மாதிரி துல்லியமான ராசி பலன் மற்றும் ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம ஆஸ்ட்ரோ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.